Hi viewers, welcome to Aarav Nellai channel. இன்றைக்கான வீடியோ மொறு மொறுன்னு காலிஃப்ளவரில் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவரை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணின காலிஃப்ளவரை கொதிக்கிற வெந்நீரில் போட்டு டூ மினிட்ஸ் எடுக்கணும். இப்படி போட்டு எடுக்கிறதுனால பூவில் உள்ள புழுக்கள்லாம் வெந்நீர்லேயே செத்துரும். இப்போது காலிஃப்ளவரை கொதிக்கிற வெந்நீரில் போட்டு லைட்டாக எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் கூட சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறேன். அது கூட ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன்.
வைக்கணும், ட்ரிங்கும் பண்ணணும்.
கெட்டியான ஃப்ரெஷ் தயிர் ஊற்றுறேன். தயிர் ஊற்றுறதுனால காலிஃப்ளவர் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இதில் உப்பு ஆட் பண்ணலை. சிக்கன் மசாலாவில் உப்பு சேர்த்துருக்கு, அதனால் உப்பு ஆட் பண்ணலை. இப்போ இதை ஒரு ஆஃப் ஹவர் ஊற வைக்கிறேன். நல்லா ஊறிட்டு இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லாவே கொதிச்சுட்டு இப்போ காலிஃப்ளவரை எண்ணெய்க்குள்ளே போடுறேன். எண்ணெய்க்குள்ளே போட்டால் காலிஃப்ளவரை உடனேயே பிரட்டக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸு கழித்து பிரட்டி பிரட்டி விடணும். எண்ணெய்க்குள்ளே போட்டதும் பிரட்டி விட்டாக்கி உடனே மசாலாலாம் உருந்து விழுந்துடும். நல்லாவே ஃப்ரை ஆகிட்டு இப்போ காலிஃப்ளவரை எடுக்க போகிறேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
எல்லா காலிஃப்ளவரையுமே இந்த மாதிரி பொரித்து எடுக்கிறேன். பசங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவரை பொரித்ததும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எலுமிச்சம்பழம் ஊற்றணும். இப்படி ஊற்றுறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். Cauliflower sixty five ready. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.